வணக்கம். தமிழ்நாடு திட்டங்கள் சார்பாக எங்க போய் படிக்கன்னு தெரியல. ஸோ கவலையே வேணாங்க. நான் மேல ஒரு வீடியோ காமிச்சிருக்கேன்ல, அந்த வீடியோல இருந்து மட்டுமே தமிழ்நாட்டின் திட்டங்கள், முக்கிய திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து நூறு கேள்வி பதில்களா கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோல என்னென்ன நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். இப்ப உதாரணத்துக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகையில இருந்து ஆரம்பிச்சு நான் முதல்வன் திட்டம் வரைக்கும், நேத்து கேட்ட திட்டம் வரைக்கும் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். திட்டம் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு பாக்குறீங்களா, அது விடியல் பயண திட்டம். அப்படி ஆரம்பிச்சு மக்களை தேடி மருத்துவம், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே நான் வந்து கொடுத்துருப்பேன். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு நூறு கேள்விகள் நீங்க பாக்குறீங்க. அந்த நூறு கேள்விகள்ல பெண்களுக்கான தாலிக்கு தங்கம் திட்டம் அது இப்ப இல்லைனாலும் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அடங்கிய எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்காதவங்க ஃபுல் வீடியோ பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த ஹேண்டில்லையும் நான் வந்து அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், தயவு செய்து போய் பாருங்க. இந்த மாதிரி வீடியோ எல்லாம் உங்களுக்கு வேணும்னா Karpathu IAS யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்றதோட Karpathu IAS டெலிகிராம்லையும் வந்து ஜாயின் பண்ணுங்க. டெலிகிராம்ல இதனுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Jai Hind.